மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய 4ஆம் இடத்துல குரு சூரியன் இருக்கிறது உங்களுடைய கல்வியை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்கேன், ப்ரொடக்ஷன் பண்ண பொருட்கள் சேல் ஆகுமா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாரம் சுமாராக தான் இருக்குது. ஒருவேளை பொருட்கள் சேல் ஆனால் கூட லாபம் கிடைக்குமான்னா சுமார். இந்த வாரத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன் எப்படி இருக்குது? பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு சனி பார்க்குறது உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும். உங்களுக்கு கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும்னா நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. நீங்கள் ப்ரைவேட் கன்சர்னில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. வேலையில் பெரிய லெவலில் promotion, increment, incentive, bonus, arrears எல்லாம் எனி மானிட்டரி பெனிஃபிட் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய லெவலில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாரமாக இந்த வாரம் இருக்குது. ரொம்ப நாளாக லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கேட்டிருக்கேன், கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கல, எப்போ கிடைக்கும் எப்படி கிடைக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் கடன் உண்டு. கடன் வாங்கி நீங்கள் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது டிஸ்போர்ட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குன்னா வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, வழக்கில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, இது பாருங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் என்பது பெருசாக இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அவர்கள் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு, அவங்கள விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. சுபகாரியங்கள், சுப செலவுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய வாரம் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. பெருசாக நான் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறவங்க பார்த்து பண்ணுங்க. ஸோ இந்த வாரம் காளியையும் சனி பகவானையும் நல்லா வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.